Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் வீடியோ போடலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ நேற்று தோட்டத்தில் நான் ஒரு வேலை பண்ணேன்னா அதுவும் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு தான். நான் ஏன் வாய்ஸ் கம்மியாக கொடுக்குறேன்னா, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா எங்கள் அம்மா ஊருக்கு போகணுன்னாங்க. நான் அந்த டைமில் வந்து வீடியோ போடுறத கேட்டால் திட்டுவாங்க இல்லையா? அதனால் பாருங்கள், எங்கள் தோட்டத்தோட என்ட்ரன்ஸ் பிளேஸ் இது வந்து பார்த்திங்கன்னா வாசல். ஸோ என்ட்ரன்ஸ் பிளேஸ்லேருந்து கீழே தோட்டத்துக்கு டவுனில் இறங்கி ஒரு நாங்கள் ரெண்டு பக்கமும் தோப்பு, சென்டரில் பாதை பண்ணியிருக்கோம். அதில் ஒரு வேலை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், அது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிச்சு. ஸோ அதனால் அதுதான் வீடியோ போடலான்ட்டு இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்சிது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதையெல்லாம் நிறையா புல்லாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாக அந்த புல்லை க்ளீன் பண்ணிவிட்டு, புல்லே இல்லாமல் அதெல்லாமே வந்து சுத்தம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இதில் இருக்கிற குப்பை கிப்பை எல்லாமே அரிச்சு போட்டு சுத்தமாக கூட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிது இந்த சுத்தமாக கூட்டினது தான். இது எனக்கு, நான் இதை சுத்தம் நேற்று பண்ணேன், ஆனால் இங்கேயே தான் இருக்கேன், இதை பார்த்துட்டு இங்கேயே தான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்படியே பேசிட்டு கொஞ்சம் தான் பக்கம் தள்ளி வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா எங்களோட தோப்பு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தோப்பு தான். மரம்லாம் கொஞ்சம் பெருசாகிருச்சு. அதனால் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறோம் மறுபடியும். இந்த இருக்கிற பார்த்திங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு பக்கமும் இந்த பாதை எதுக்குன்னா, வண்டி வந்தால் இங்கே வந்து இந்த தோட்டத்தில் விளையிற பொருட்களை வந்து வண்டியில் ஏற்றிட்டு போகிற அளவுக்கு, நம்ம நடக்கிறதுக்கு வசதி இருக்கிற அளவுக்கு சென்டர் பிளேஸ் போட்டுட்டு நம்ம பக்கத்துல எல்லாம் வந்து தோப்பு போட்டிருக்கோம். ஸோ இந்த சென்டர் பிளேஸை சுத்தம் பண்ண தான் நேற்று நான் பண்ண வேலை. எனக்கு சுத்தமாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அது தோட்டமாக இருந்தால் கூட சரி, அதை அழகாக வச்சுக்கிறதுக்கு அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் ரசித்து ரசித்து பண்ணுவேன். ஸோ அதனால் நேற்று நான் ஃபுல்லாக என்னால் முடியலன்னா கூட இவ்வளோ தூரமும் இவ்வளோ நீளமும் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக நீளம் கிட்டத்தட்ட பாருங்கள். நான் இந்த எட்ஜு அங்கேருந்து வந்த எட்ஜை காமிக்கிறேன் பாருங்கள், அது அங்கே இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நீளம் வரைக்குமே நான் கூட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடப்பம் போட்டு சுத்தமாக ஒரு பில்லு இல்லாமல் ஒரு கல் இல்லாமல் நான் கூட்டியிருக்கேன். இது எனக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சாதனை தான். நல்ல வேலை எங்கள் அம்மா பார்க்குறாங்களான்னு ஒரு பயம் வேறு. ஸோ இப்போ நான் காமிக்கிறேன் வாங்க, நேற்று பண்ண வேலை என்ன, எதுக்காக நான் இதை சுத்தம் பண்ணேன் அப்படின்றத நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த தோட்டத்தில் இந்த சருகெல்லாம் விழுகும் பார்த்திங்கன்னா, இதில் நாங்கள் ஏற்கனவே வாழை போட்டிருந்தோம். ஸோ வாழை எல்லாம் இப்போ அழிச்சிட்டோம். ஏன்னா மரம் பெருசாகிட்டதுனால வாழையை அழிச்சிட்டோம். அது இப்போ அந்த வாழையை நாங்கள் வந்து அந்த அந்த சருகையெல்லாம் வந்துட்டு அந்த மரத்தோட ஓரமாக போட்டு மறுபடியும் மண் போட்டு பாருங்கள், அது வந்து சுத்தம் பண்ணாத ஏரியா, இது சுத்தம் பண்ண ஏரியா பாருங்கள். ரொம்ப சூப்பராக அழகாக தண்ணி நம்ம பாய்க்கணுன்னா கூட பாருங்கள், அந்த கரை போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும் அந்த கரையெல்லாம் மரத்தை ஒட்டி கரை போட்டு இப்போ தண்ணி வந்து ஈஸியாக பாய்க்கலாம். ஸோ நாங்கள் இதில் வந்து ட்ரிப்பும் போட்டிருக்கோம், சொட்டு நீரும் போட்டிருக்கோம், ஒன் சைடு போட்டிருக்கோம். ஸோ அப்பப்போ ட்ரிப்பும் எடுத்து விடுவோம், அப்பப்போ நாங்கள் வந்து தண்ணியும் பாய்ச்சிக்குவோம். சுச்சுவேஷன் எப்போ எப்படி தேவையோ அப்படி நாங்கள் பண்ணிப்போம்.
இது சுத்தம் பண்ணது ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த கையோடவே நான் இதை க்ளீன் பண்ணுற ஒர்க்கை பண்ணிட்டேன். இப்போ உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் பதிவு பண்ணுறேன்னா தெரியுங்களா, நம்ம வந்து மிடில் கிளாஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, ஹையர் பீப்புளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலை செய்யறதுக்கும் நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, எனக்கு இதெல்லாம் நான் ஆள் வச்சு தான் பண்ணுவேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தப்பான செயல். எதுவாக இருந்தாலும் நம்ம சொந்த வேலையை நம்ம இறங்கி பண்ணணும். ஸோ நம்ம வந்து அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன் நம்ம சீனை போடுறோம் அப்படின்னா ஒரு சந்தர்ப்பத்தில் நிறைய எதையோ லாஸ் பண்ணுவோம்னு அர்த்தம். நிச்சயமாக கண்டிப்பாக பாருங்கள், எது ஒன்றும் கூச்சப்படாமல் இறங்கி தான் சொந்த வேலையை செய்கிற எல்லாருமே எல்லா சுச்சுவேஷன்லேயும் நல்லா இருப்பாங்க, பெஸ்ட்டாக இருப்பாங்க. யாரெல்லாம் வந்து நான் இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன் சீனை போடுறாங்களோ அவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் லாஸ் பண்ணுவாங்க. அப்போது அந்த லாஸை கூட அவங்களால ஃபேஸ் பண்ணிக்க முடியாது. ஸோ நம்ம எதுவுமே கூச்சப்படாமல் இறங்கி பண்ணுறங்கும் போது நம்ம எல்லா சுச்சுவேஷனையும் மெயின்டைன் பண்ணுறோம். நம்ம வந்து ஒரு ரிச் லைஃப்பையும் வாழ்ந்து பழகிடுவோம், ஏழ்மையான லைஃப்பையும் வாழ்ந்து பழகிடுவோம். எந்த சந்தர்ப்பத்தையும் தாண்டி வரோம் அப்படிங்கும் போது நம்ம எதையுமே ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ நம்மளோட வேலையை நம்ம பண்ணுறதுக்கு நான் இது தான் பண்ணுவேன் அதுதான் பண்ணுவேன் சீரெல்லாம் போடக்கூடாது. அதுதான் இப்போ நான் கொடுக்குற ஒரே ஒரு நல்ல விஷயம், நான் ஒரு நல்ல பதிவு. ஸோ நான் அப்படி தான், எனக்கு வந்து நான் எந்த சந்தர்ப்பத்துலேயும் வாழுவேன், ரிச்சாகவும் இருப்பேன், இந்த மாதிரி இறங்கி வேலை பண்ணுவேன், ஏழ்மையான சூழ்நிலையிலையும் இருப்பேன். இது எனக்கு என்ன அந்தந்த சுச்சுவேஷனுக்கு என்னவோ அதுபடி நான் வாழ்ந்துட்டு போவேன். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் பண்ண மாட்டேன் அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சீனை போடாமல் எந்த வேலையாக இருந்தாலும் இறங்கி போடுங்க. லைஃப்பில் நிச்சயமாக ஒரு பெரிய ஆளாக வர முடியும். ஸோ இது ஒரு சின்ன உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பதிவு தான். அது அவங்கவுங்களோட விருப்பம் சொல்கிறது, நம்மளோட சரி சொன்னால் நல்ல விஷயத்த சொல்கிறோம், எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் கேட்குறவங்களோட மைண்டை பொறுத்தது. இப்போது இந்த பிளேஸு பாருங்கள், நான் காமிச்சிட்டேன் ஃபுல்லாக. தோட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து சென்டரில் இருக்கேன், எங்கள் தோட்டத்தோட சென்டரில் இருக்கேன். இப்போ இது சுற்றிலுமே வந்து தோப்பு இருக்குது பாருங்கள். இந்த ஒரு சென்டர் பிளேஸில் எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, இது ஃபுல்லாக வந்து சாணம் போட்டு மொழுகி ஃபுல்லாக நல்லா கூட்டி நக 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 நைஸாக வீடு மாதிரி பண்ணி இந்த இடத்துல, இந்த ஒரு இடத்துல பாருங்கள், இங்கே கொஞ்சம் சென்டரான இடம் பாருங்கள், இங்கே கொஞ்சம் கேப் நிறையா இருக்குது. இந்த இடத்துல டேபிளை போட்டு, டைனிங் டேபிளை போட்டு சாப்பிட்ற ஐட்டம் எல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சு சுற்றிலும் சேரை போட்டு எல்லாரும் என்னோடய ஃபேமிலி, என்னுடைய சிஸ்டர், என் பொண்ணு, என் பையன், அப்பா, அம்மா எல்லாருமா சேர்ந்து இங்கே உட்காந்து ஒன்றா சாப்பிட்ணுன்னு எனக்கு ஒரு ஆசை. என்னைக்கா ஒரு நாள் நாங்கள் அப்படி சாப்பிடுவோம். அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி இயற்கையான விஷயம்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இங்கே கண்டிப்பாக ஒரு நாளுக்கு அதை நான் பண்ணுவேன். இதெல்லாம் சாணம் போட்டு மொழுகி இங்கே உட்காந்து சாப்பிட போகிறேன். அப்போது உங்களோடய ஷேர் பண்ணிக்கிறேன் நான் அந்த விஷயத்த. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த ஒரு வேலை. அதுக்குள்ளே பாருங்கள், எங்கள் கோழி வந்து இதெல்லாம் கலைச்சி கொஞ்சம் குப்பை பண்ணி வச்சிருச்சு. இந்த ஒரு வேலை நான் இது இந்த எஜ்ஜு வரைக்கும் நான் கூட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த ஒரு வேலை உங்களுக்கு பிடிச்சதா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் போடுங்க, குட் கமெண்ட் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ரெண்டாவது இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, எனக்கு வீடியோ வந்து இன்ஸ்டாவாகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், அது ஆக்சுவலாக எனக்கு வந்து பிஸ்னஸ் கிடையாது. இது வந்து ஃபுல் டைம் ஜாப்பும் கிடையாது. இது ஒரு ஹாபியாக பண்ணுறேன். ஸோ எனக்கு எப்போ வந்து டைம் இருக்குமோ அப்போ இந்த மாதிரி ஒரு ஃப்ரீயான டைம் எப்போ இருக்குமோ அப்போ தான் நான் வந்து போட முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம் கேப் கிடைக்கும் போது. ஸோ இதுவே ஃபீல்டு இல்லைல்ல நம்மளுக்கு, அதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அப்புறம் நல்ல கமெண்ட் கொடுங்க. ஓகே பாய். இன்றைக்கி சண்டே. ஆக்சுவலாக சண்டே எல்லாருமே நான்வெஜ் பண்ணி சூப்பராக நல்லா சமைச்சு குழந்தைங்கள பத்திரமா பொறுப்பாக பார்த்துக்கோங்க. Okay bye.